வணக்கம். நவம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் பிரச்சாரத்தின் பொழுது மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டு 41 பேர் இறந்து போனார்கள். 100க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருந்தார்கள். அதன் பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளும் முடங்கி போய் இருந்தது. 2 நாட்களுக்கு முன்பாக விஜய் அவர்கள் இந்த பெருந்துயர சம்பவத்தில் இறந்து போன குடும்பத்தை மாமல்லபுரத்துக்கு அழைத்து அவர்களிடம் காலில் விழுந்து மன்னிப்பு வேண்டி அவர்களுக்கு ஆறுதல் அளித்து திருப்பி அனுப்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பிலிருந்து விஜய் அவர்கள் மீண்டும் ஆக்டிவ் பாலிடிக்ஸுக்கு வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் வரையிலும் அமைதியாக இருந்து வந்த விஜய் அவர்கள் டெல்டா பகுதியான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் அறுவடை செய்யப்பட்ட நெற் மூட்டைகள் முளைந்ததைக் கண்டு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகி தனது வேதனையை தெரிவித்திருந்தார். மேலும் விஜய் அவர்களும் இதற்கு ஆளும் திமுக அரசிற்கு மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவித்திருந்தார். தான் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போதே இது பற்றி தமிழக அரசிற்கு அறிவுறுத்தியிருந்தேன். ஆனால் அப்பொழுது இதை நாங்கள் செய்து விடுவோம் என்று கூறிய தமிழக அரசு காதில் போட்டுக்கொள்ளாமல் இன்று பாடுபட்டு உழைத்த நெல்மணிகள் வீணாகியுள்ளது என வருத்தம் தெரிவித்திருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் வருங்கால செயல் திட்டங்களை ஒருங்கமைப்பதற்காக 28 பேர் கொண்ட ஒரு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இது புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் ஆதவ் அர்ஜுனா, கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ், துணை செயலாளர் நிர்மல் குமார் போன்றவர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். மேலும் விஜயின் தந்தையான SAGயினுடைய ஆதரவாளர்கள் 4 பேர் இடம்பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. வரும் காலத்தில் கட்சியில் SAGயினுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து இன்று மிகப்பெரிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த அறிவிப்பில் வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மிகப்பெரிய ஐயப்பாடுகள் நீக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது கரூர் பெருந்துயர சம்பவத்திலிருந்து விஜய் அவர்கள் NDA கூட்டணிக்கு சென்று விடுவார், அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைப்பார் என தொடர்ந்து பல்வேறு ஊடகங்களில் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இன்று அக்கட்சியின் பொதுச் செயலாளரான CT Nirmalkumar அவர்கள், நாங்கள் ஒரு காலத்திலும் யாரோடும் கூட்டணி வைக்க தயாராக இல்லை, எங்கள் தலைமையில்தான் கூட்டணி என்பதை நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டோம். ஒருபோதும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம், இதில் நாங்கள் தெள்ள தெளிவாக இருக்கிறோம். எங்களை நம்பி எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என்பதை தெளிவாக அறிவித்த பின்பும் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணிக்கு செல்ல உள்ளோம், பாஜகவோடு கூட்டணிக்கு செல்ல உள்ளோம் என்று வீண் வதந்திகளை பலர் பரப்பி வருகிறார்கள். அதில் துளிகூட உண்மையில்லை. மேலும் வரும் காலங்களில் இது குறித்த மிக தெளிவான அறிக்கையை தலைவர் அவர்கள் அறிவிக்க உள்ளார். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இது பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நேற்று சிறப்பு பணிக்குழு கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.